ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் எந்திரிச்சோடனே இங்கே பாருங்கள், சண்டே பாருங்க. எங்கடா அவன், எங்கடா இவ்வளோ நேரம் அடிச்சுட்டு வந்தான். அந்த பாருங்க, ரெண்டு காலையில் எந்திரிச்சோடனே சரியான சண்டை. அது இந்த பிளாக்காக இருக்கானே பாவம் தெரியுமா, நம்ம ஸ்வீட்டு, அவனை போட்டு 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 ஒரே அடி. நேற்று கொல்லையில், நீங்கள் வீட்டுக்குள்ள. ஏய் பாருங்க எப்படி போகிறான் பாருங்க. கோவம் வந்துருச்சு அடி தங்கம் ஸ்வீட்டு. தங்கம் உன்னை அடிக்கிறான் அவன். ஏய் பாப்பு, புள்ளைய சும்மா சும்மா அடிச்சுக்கிட்டு இருந்த அப்புறம் இருக்குது உனக்கு. உன்னை எல்லாரும் கேட்குறாங்க, தூக்கி பிடிச்சி கொடுத்துருவேன் ஸ்வீ பாப்பு உன்னைய. ஸ்வீட்டுமா தங்கம் ஹைட் அண்ட் சீக் விளையாடிட்டு இருக்காங்க. அவன் அந்த பக்கம் இருக்கான். டேய் இந்த இருக்கான் பாரு, இந்த இருக்கான் பாரு. அம்மா பார்த்தீங்களா எப்படி ஜம்ப் பண்ணி அடி. வீடியோ எடுக்கணும்னா இவங்க பின்னாடியே ஓட வேண்டியதாக இருக்குது. எங்கடா போனானுங்க? ஆ, வாசல் வரைக்கும் போயிட்டானுங்க. அந்த பக்கம் ம் இங்கே வந்துட்ட. இங்கே வந்து என்ன பண்ணுற? என்னடா பண்ணுற? என்ன பண்ணுற? ஓய் ஓய், என்ன பண்ணுற? அடி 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 அடி. ஆ, இது ஒரு தங்கம், இது அழகு அழகு, அழகின் அழகே, அழகின் அழகே, குட்டி பையா, சாண்டல் பையா. என்னவா? ஐயோ, எங்க போற? உன் தம்பிங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. ம் எப்பா அப்பா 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 அப்பா. ஓய் ஓய் ஓய், வா இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. அதை பாருங்க எப்படி பாக்குது பாரு. வா சா ஸ்வீட்டிங் வா, ஸ்வீட். அது அங்கே உட்காந்துக்குது, இது இங்கே உட்காந்துக்குது. பிடிச்சி உருளுங்கடா உருளுங்கடா உருளுங்கடா. விட்டாத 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 ஸ்வீட்டை விட்டாத. உன்னை எத்தனை வாட்டி போட்டு புரட்டி இருப்பான், உன்னை சும்மா விட்டுறாத நீனு. ஓடிட்டானுங்களே. ஒரு செகண்ட் உட்காந்து ஒழுங்கா விளையாட மாட்டேங்கிறாங்கனுங்கப்பா. இவங்க பின்னாடியே ஓட வேண்டியதா இருக்குது. அடே எலிப்பையா, ஐயோ அம்மா, ஐயோ கோவம் வருது, ஐயோ என்ன கோவம் வருது உனக்கு? மறைந்திருந்து அடிக்கிறது தானா? அச்சோ மாட்டிக்கிச்சே, தேவையாது. என்னை அடிச்சு இல்லை, என் புள்ள எப்படி பாஞ்சு வந்து அடிக்கிறான் பாத்தியா? பாடுறா பாடுறா பாடுறா, போடுறா அவனை போடுறா. இந்த பையன் தாண்டா என்னை அடிச்சான், இந்த பையன் தாண்டா அடிச்சான். அம்மா அடிச்சு இல்லை, அதான் உனக்கு பனிஷ்மெண்ட். ஐயோ ஐயோ ஐயோ, வா ஃபோன் உடஞ்சிரும் போலயே. ஐயோ, நான் இங்கே படுத்துருக்கிறத பார்த்தா அவ்வளோதான். இவங்களோட நானும் கீழே குப்புற படுத்துட்டேயா. அச்சோ, இவங்க ரேஞ்சுக்கு நானும் இறங்கிட்டேனே. ஐயோ அப்பாடியோ, செம ஃபைட்டு. என்னாச்சு?